ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தி கூற இந்த திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். என்னை அழைப்பாயா? ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன்னிடத்தில் நல்லதொரு செய்தியை சொல்ல உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று ஒரு ஆறு முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். நான் எப்போதும் நல்லவர்களையும் கருணை உள்ளம் கொண்டவர்களை மட்டுமே தேடி பிடிக்கிறேன். அப்படித்தான் என் செல்லப்பிள்ளை நான் உன்னை பிடித்துள்ளேன். சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பது போல உன்னை என்னிடமே நானே இழுத்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நிகழும் எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தாவாக நான் இருக்கும்போது உனக்கு ஏன் இத்தனை குழப்பங்கள், அலைச்சல்கள்? அத்தனையையும் என்னிடத்தில் விட்டுவிடு. என் கவனமும் என் பார்வையும் உன் மீதுதான். பொறுத்திருந்து கலங்காமல் காத்திரு. உன் வாழ்க்கையில் விரைவில் நல்லதொரு அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். இதோ உனக்கு அருகில் உன் இல்லத்திற்கே நான் வந்துவிட்டேன். இனிய செய்தியுடன் காத்துள்ளேன். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பித்து விட்டது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் உன்னுடைய இல்லம் தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. உன் பயணங்கள் முட்களால் ஆனது ஆன பாதையாக இருந்ததல்லவா? இனி நீ சோலையில் நடக்கப் போகிறாய். வெற்றிகளை விதைக்கும் நாளாக இந்த நாள் உனக்கு அமையப் போகிறது. நிச்சயமாக நம்பிக்கை ஒன்றுதான் உனக்கு துயரங்களை தீர்க்க மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு நம்பிக்கை சற்று குறைந்து விட்டது. ஏன்? நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். பயப்பட வேண்டாம். உனக்கான நல்ல நாள் நல்ல செய்தியோடு தான் உன் இல்லத்தில் வந்திருக்கிறேன். தர்மத்தின் வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. தர்மத்தின் வழி என்பது அது உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. நாம் என்ன நினைக்கிறோமோ அதையே சொல்லும், அதையே செய்யும். இதை நீ பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்று விடு. உன் கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்துவிட்டு நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கப் போகிறது. எதை நினைக்கிறாயோ அது நடக்கப் போகிறது. நடப்பதையெல்லாம் பார்த்து ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறாய்.
நீ சிரித்த நாட்களை திரும்ப பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, நீ சற்றும் எதிர்பாராத அற்புதம் ஒவ்வொன்றாக நிகழத்தான் போகிறது. உனக்கு உரியவரோடு இணையப் போகிறாய். இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியை சுமப்பாய். உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தையும் அழகாக நிர் நிர்ணயித்து விட்டேன். ஆம் செல்லமே, உன் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததை சாதிக்கப் போகிறாய். எல்லா சூழ்நிலைகளிலும் மாறி உனக்கே எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. என் செல்லமே, நீ ராஜயோகத்தில் ராஜ கம்பீரமாக மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். நினைத்த வாழ்வும் நிறைந்த செல்வமும் பெற்று உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி வாழப்போகிறாய். இப்போது நடக்கும் போராட்டத்தில் நீ வெற்றி பெறப்போகிறாய். விரைவில் ஒரு மங்களகரமான நிகழ்வு உன் இல்லத்தில் நடைபெறும். அதை நானே முன்னின்று நடத்தி வைப்பேன். ஆம் செல்லமே, அந்த சமயத்தில் உன் பொக்கிஷமே உன்னை வந்து சேரும் நேரம் காலம் எல்லாம் நெருங்கி வந்துவிட்டது. உனக்கு சாதகமாகவே எல்லாம் திரும்பும். நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய வரம், நீ எதிர்பார்த்த வேலை, நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், உன் மனம் விரும்பிய வாழ்க்கை, இவை அனைத்தும் நீ பெற உன் விதியை சரி செய்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு. நீ பட்ட துன்பங்கள் போதும், நிறைய அனுபவித்து விட்டாய். உன்னை இனி நல்ல செய்திகள் தேடி வரும்படிதான், உன் செவியில் அனைத்தும் நல்லதாகவே கேட்கும்படியாகத்தான் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். நிச்சயமாக இன்று நீ எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் நல்லதொரு விதமாக நடக்கும். என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கான நாள் நல்ல நாளாக இந்த நாள் அமையட்டும். இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.